ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஆன்மீக குறிப்புகள் யூடியூப் சேனல் மூலமாக தொடர்ந்து ஆன்மீக குறிப்புகள் பல கொடுத்துக்கிட்ருக்கோம் நம்ம ஒவ்வொரு வருடம் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய அனைத்து பண்டிகைகளும் அதோடய வழிபடும் முறையும் எந்த நேரத்தில் வழிபட்டால் நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் உகந்த நேரம் எது அப்படிங்கிறத பற்றிலாம் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு ஸோ இது தொடர்ந்து ஆன்மீக குறிப்புகள் உங்களுக்கு நம்ம ஆன்மீக குறிப்புகள் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க Hi ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலில் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னா நரசிம்ம ஜெயந்தி விரதம் எப்படி இருக்கிறது அதோடய விரத பலன்கள் என்ன என்னை அன்னைக்கு என்ன நெய்வீதியம் படைக்கணும் என்ன மலர்கள் கொண்டு நம்ம அச்சிக்கணும் என்ன மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத பற்றிலாம் பார்க்க போகிறோம் அதே டயத்தில் விரதம் இல்லாதவர்களும் செய்யக்கூடிய எளிய பூஜை முறையை பற்றியும் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போகலாம் பக்தன் அழைத்ததும் பக்தனோட துயர் துடைக்கவே மகாவிஷ்ணு அவதாரம் எடுத்த அவதாரம் தான் இந்த நரசிம்ம அவதாரம் அவர் எடுத்த தவா தசாவதாரங்களில் முக்கியமான அவதாரம் பார்த்தோம் அப்படின்னா இந்த நான்காவதாக எடுத்த நரசிம்ம அவதாரம் நரசிம்ம அவதரிச்ச அந்த தினத்தை தான் நம்ம நரசிம்ம ஜெயந்தியா கொண்டாடுறோம் இவர் எந்த திதியில் பிறந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா சதுர்தசி திசியில் ஸ்வாதி நட்சத்திரத்தில் பிறந்தார் இந்த வருடம் வந்து நமக்கு அந்த நரசிம்ம ஜெயந்தி எப்போ வருது அப்படின்னா மே பதினான்காம் தேதி சித்திரை முப்பத்தொன்று வருகின்ற சனிக்கிழமை அன்றைக்கு வருது இவருக்கு நமக்கு நமக்கு வந்து என்ன பலன்கள் கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா நினைச்சத பக்தர்கள் என்ன நினைக்கிறாங்களோ வேண்டியதை அப்படியே நடத்தி கொடுப்பாரு நரசிம்ம ஜெயந்தி அன்று நரசிம்ம அவதரிச்ச அந்த கதையை கேட்டாலே நமக்கு வந்து அவ்வளோ பலன் கிடைக்கும் நமக்கு நரசிம்மரோட முழு ஆசையும் அன்றைக்கு கிடைக்குங்கிறது ஒரு ஐதீகம் நரசிம்மர் அவதரிச்ச கதை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம் ஆனா அன்னைக்கு வந்து நம்ம இந்த கதையை கேட்குறது ரொம்ப விசேஷங்கிறதுனால அந்த கதையை நான் உங்களுக்கு சொல்றேன் மகாவிஷ்ணுவோட அவதாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா பலராமர் அவதாரமும் பரஷுராமர் அவதாரமும் மிக கோபமான அவதாரமா சொல்லுவாங்க ஆனா அவங்கள வந்து வழிபட மாட்டோம் நம்ம அந்த தெய்வங்களை வந்து அந்த அவதாரத்துல ஆனா நரசிம்மர் வந்து ரொம்ப உக்கிரமான தெய்வமா இருப்பாரு ஆனாலும் அவரை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு அதீத பலன் கொடுப்பாரு வைஷ்ணவர்களின் முதன்மை தெய்வமாக நரசிம்மரை வழிபட்டு வருறாங்க தன்னை துதிக்கிற பக்தர்களை வந்து காக்க எந்த நேரத்திலையும் எந்த உருவத்திலையும் வந்து காத்திருள்வார் நரசிம்மர் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம் நரசிம்ம அவதாரத்தோட தத்துவமே இதுதாங்க இரண்டிய கஷுபுங்கிற ஒரு அரக்கன் வந்து தான் எந்த நிலையிலும் சாக கூடாது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பல விஷயங்களை யோசிச்சு பிரம்மதேவர்கிட்ட வரம் பெற்றார் அதாவது என்ன வரம் பெற்றார் அப்படின்னா தனக்கு மனிதர்களாலோ மிருகங்களாலோ பறவைகளாலோ இரவிலோ பகலிலோ வீட்டிற்கு உள்ளேயோ அல்லது வெளியேயோ எந்தவித ஆயுதத்தாலும் மரணம் சம்பவிக்க கூடாது எவ்வுலகிலும் தனக்கு போட்டியாக யாருமே இருக்கக்கூடாது அனைத்து உயிரினங்களுக்கும் கடவுளுக்கும் தான் தான் கடவுளா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வர வரம் கேட்கிறாரு இரண்யனோட கடுமையான தவத்தினால மன மகிழ்ந்து பிரம்மதேவரும் அந்த வரத்தை கொடுத்துட்டாரு ஸோ அதனால் இரண்டியன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா நான் தான் உலகத்தோட கடவுள் அனைவரும் என்ன தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உலகத்துக்கு கட்டளையிடுறாரு ஆனால் இரண்டியனின் மகனை பார்த்தோம் அப்படின்னா பிரகலாதன் அவன் வந்து என்ன பண்ணோம் பிறந்ததுலேருந்தே நாராயண மந்திரத்தை கேட்டு ஓம் நமோ நா நாராயணா அப்படிங்கிற மந்திரத்தை கொண்டே இருப்பார் ஆனால் தந்தையை வணங்குறதுக்கு நான் தயார் ஆனால் கடவுளாக நாராயணா மட்டும்தான் ஏற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லி கூறிடுறாரு இரண்யன் வந்து ஓம் நமோ இரண்யாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்ல சொல்கிறாரு அவர் வந்து ஆனால் என்னோட பிரகலாதன் வந்து சொல்லிடுறாரு என்னோட வாய் வந்து ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை தவிர வேறு எந்த மந்திரத்தையும் சொல்லாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு இதனால் அவர் வந்து இரண்யன் வந்து மகனு கூட பார்க்காம அவர் வந்து நிறைய கொடுமைப்படுத்துறாரு அதாவது விஷம் கொடுக்கறாரு யானையை வச்சு மிதிக்க வைக்கிறாரு ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு தீல போட்டுறாரு நான் நிறைய விஷயங்கள் பண்ணாலும் தப்பிச்சு வந்துடுறாரு ஸோ அதை காரணம் என்னன்னு கேட்டோம் அப்படின்னா என்னோட நமோ நாராயணா மந்திரம் தான் ஒவ்வொரு முறையும் இதை காப்பாத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு ஒவ்வொரு முறையும் நாராயணன் தான் தன்னை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்றத கேட்டோன்னே இரண்டு எனக்கு பயங்கர கோபம் வந்துருது அதனால பிரகலாதன் கேட்டு கேட்கிறாரு எங்க இருக்கிறார் உன் நாராயணன் அப்படின்னு சொல்லி பிரகதா பிரகலாதன் கேட்கிறாரு அதற்கு பிர பிரகலாதன் சொல்றாரு தந்தையே நாராயணன் ஒரு பரம்பொருள் அவர் தூணிலும் இருப்பான் துரும்பிலும் இருப்பான் உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களையும் காக்கக்கூடியவர் நாராயணன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு அப்போது இரண்யன் வந்து என்ன சொல்கிறாரு இந்த தூணில் இருக்காரா ஒன் நாராயணன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அதுக்கு வந்து அதில் என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி பிரகலாதன் சொல்கிறாரு உடனே என்ன பண்ணுறாரு இரண்யன் வந்து தன்னோட கதாயகத்தால் தூணாக ஓங்கி உடைக்கிறாரு தூண் பிளந்து ஆக்ரோஷமாக அதுலேருந்து என்ன பண்றாரு அப்படின்னா நரசிம்மர் வர்றாரு இரணியன் கிட்ட வரத்தின்படியே அவர் என்ன பண்ணார் பகல் இரவு இல்லாத பொழுதாகவும் அதே டயத்தில் அந்தி மாலை பொழுதுலையும் வர்றாரு தலையோடையும் மனித உடலோடையும் எந்தவித ஆயுதமும் அவரால் வச்சு கொல்லாம நகத்தால் மட்டுமே அவர் கொல்றாரு அதே டயத்தில் எங்கே வச்சு கொள்றாரு அப்படின்னா வீட்டுக்குள்ளேயும் இல்லாமல் வீட்டுக்கு வெளியிலேயும் இல்லாமல் படியில உட்காந்துட்டு அவரோட இரணியனோட உடம்பு வந்து தரையில் படாமல் வதம் பண்ணுறாரு ஒரு சொட்டு ரத்தம் கூட கீழே விடாமல் அதை உறிஞ்சு குடிச்சிட்டு அவரோட குடலை எடுத்து மாலையை போட்டுக்கிறாரு வதம் பண்ணி அப்புறம் அவரை பார்க்க அவ்வளோ ஒரு உக்கரமாக இருக்கிறாரு அவர் பக்கத்தில் யாருமே போக முடியல எல்லாரும் பயந்து நடுங்கி அப்படி ஒளிய ஆரம்பிக்கிறாங்க ஆனால் பிரகலாதன் மட்டும் அவர் பக்கத்தில் போய் நிற்கிறாரு அதாவது தலையை வந்து வருடி கொடுக்குறாரு நரசிம்மர் நரசிம்மர் கேட்குறாரு இந்த வதத்தில் வந்து உனி இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கையே நீ ஏன் ஏ தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார் சொல்கிறதுக்கு பதில் துரும்பில இருப்பார் சொல்லியிருந்தேன் அப்படின்னா அந்த தூணை உடைக்கிற நேரம் கூட இல்லாமல் நான் வந்து உடனே காப்பாத்திருப்பேனே அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்கிறாரு தன்னோட உண்மையான பக்தர்கள் வந்து ஒரு நிமிடம் கூட கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறவர் பார்த்தோம் யாருன்னா அது நரசிம்மர் தாங்க அதனால தான் பக்த பிரகலாதனை வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு நினச்சி உடனே அவரை வந்து காப்பாத்தினார் எப்போ கூப்பிடுறாரோ அந்த நேரத்தில் வந்து காப்பாத்திட்டாரு அதே மாதிரி நம்மளோட துன்பங்களையும் துயரங்களையும் இருந்து நம்மள்டருந்து காப்பாற்றக்கூடியவர்னு பார்த்தோம் அப்படின்னா நரசிம்மர் நிறைய பேருக்கு வந்து நரசிம்மரோட படத்தை வீட்டில் வச்சு வழிபடலாமா அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும் ஏன்னா உக்கரமான தெய்வம்னால எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும் அதாவது நரசிம்மர் வந்து தனிச்சு இல்லாமல் கூடையோ அல்லது லக்ஷ்மி தேவியோடையோ இருக்க படத்தை வீட்டில் வச்சு தாராளமாக நம்ம வழிபாடு பண்ணலாம் நரசிம்ம ஜெயந்தி அன்னைக்கு இந்த வழிபாடை நம்ம பண்ணலாம் நரசிம்மர் வந்து மாலை நேரத்தில் அவதரிச்சதுனால நமக்கு வந்து கண்டிப்பா அது வந்து மாலை நேரத்தில் இருக்கிற சதுர்தசி திதியை தான் நம்ம நரசிம்ம ஜெயந்தியா கொண்டாடணும் அதன்படி பார்த்தோம் அப்படின்னா இந்த வருடம் மே பதினான்காம் தேதி மூணு இருபத்தி ரெண்டுக்கு இப்போ நமக்கு வந்து நரசிம்ம ஜெயந்தி திதி அதாவது சதுர்தசி திதி தொடங்குது அதனால மே பதினாலாம் தேதி நம்ம விரதம் இருக்கலாம் அன்னைக்கு அதிகாலையில் வந்து விரதம் டைம் பார்த்தோம் அப்படின்னா அன்னைக்கு அதிகாலை நாலு இருந்து நம்ம விரதத்தை மேற்கொள்ளணும் அதாவது மாலை வந்து ஆறு இருபத்தேழு வரைக்கும் வந்து விரதம் கண்டிப்பாக இருக்கணும் இந்த நேரங்களில் விரதம் இருந்து நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நரசிம்மரோட முழுமையான பலனும் நமக்கு கிடைக்கும் விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் அதாவது நரசிம்ம அவதாரம் ஆறு அப்புறம் நம்ம விரதத்தை முடிச்சுக்கலாம் இப்போ விரதத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு நம்ம பண்ணுறப்படியே பூஜை நேரத்தில் வந்து பூஜையை முடிச்சிட்டு நம்ம விரதத்தை சாப்பாடாக நம்ம சாப்பிட்டுக்கலாம் நம்ம வந்து விரதம் முழுமையாக இருக்கிறவங்க அன்றை முழுதுமே நம்ம விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்ம பூஜை பண்ணக்கூடிய நேரம் பார்த்தோம் அப்படின்னா பிற்பகல் வந்து மூணு ஐம்பத்து நாலுக்கு அப்புறம் ஆறு இருபத்தேழுக்குள்ளே நம்ம பூஜையை முடிச்சுக்கலாம் பூஜையை முடிச்சுட்டு நம்ம விரதத்தையும் நம்ம முடிச்சுக்கலாம் அன்னைக்கு நெய்வீதியமாக என்ன நரசிம்மருக்கு படைக்கலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக பால் அல்லது பானகம் பாலும் பானகமும் கண்டிப்பாக வந்து அவருக்கு வந்து வைக்கணும் ஏன்னா அப்படின்னா அவனால் வந்து ஆக்ரோஷமாக அவரோட கோபம் வந்து தணிகிறதுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக பாலும் பானகமும் கண்டிப்பாக அவருக்கு வைக்கணும் அவர் வந்து ஏன்னா உக்கரமாக இருந்து ஒரு வதம் பண்ணியிருக்கிறதுனால அவருக்கு பாலும் பானகமாக நெய்வீதியமாக படைச்சிட்டு அன்றைக்கி சக்கரை பொங்கலும் நம்ம படைக்கலாம் மேலும் குளுமையான பழங்கள் அதாவது குளுமையை தரக்கூடிய பழங்களையும் வச்சு நம்ம நைவேத்தியமாக அன்னைக்கு படைக்கலாம் அவருக்கு அதே டையத்தில் பெருமாளுக்கு உகந்த துளசி இலைகளை வச்சு நம்ம அவரை வந்து அர்ச்சனை பண்ணலாம் அதே டையத்தில் மலர்கள் பார்த்தோம் அப்படின்னா அரளி செவ்வரளி பூக்களை வச்சும் அதே டையத்தில் செம்பருத்தி பூக்களை வச்சும் நம்மளை அவரை வந்து அலங்காரம் பண்ணி அர்ச்சனை பண்ணலாம் அன்றைக்கு மாலையில் நம்ம க நரசிம்மர் காயத்ரி மந்திரமும் நரசிம்மர் மூலம் மந்திரமும் சொல்றது மிக மிக விசேஷம் அது தெரியலைன்னாலும் நம்ம ஓம் நமோ நாராயணாங்கிற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நம்ம ஆஹ் ஜெபிச்சாலும் போதும் நமக்கு அவ்வளோ பலன் கிடைக்கும் அன்னைக்கு நரசிம்மரோட கதையை கேட்டாலுமே நம்ம பானகம் வச்சு நம்ம அன்னைக்கு வழிபாடு பண்றதுங்கிறது அவ்வளோ விசேஷமானது அதே டயத்தில் நம்ம விரதம் இருக்கல நம்ம அன்னைக்கு வந்து நரசிம்மரோட வலைப்பட்டு அன்னைக்கு அவரோட ஆ ஆசையும் அருளும் நமக்கு கிடைக்கணும் நம்ம வேண்டியது நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும் அன்றைக்கு மாலையில நம்ம வீட்டில் விளக்கேற்றி வச்சிட்டு அதாவது நூத்தி எட்டு அரளிப்பூ கிடச்சதுன்னா ரொம்ப விசேஷம் விலக்கேற்றி வச்சுட்டு லக்ஷ்மி நாராயண படம் இருந்தாலும் சரி இல்லை பெருமாள் படம் என்ன படம் இருந்தாலும் சரி அந்த படத்துக்கு முன்னாடி இல்லை லக்ஷ்மி படம் இருந்தாலும் சரி அந்த படத்துக்கு முன்னாடி உக்காந்துட்டு நூற்றி எட்டு முறை ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிங்கிற மந்திரத்தை சொல்லி அந்த துளசி இலையாலையும் நாம அரளி பூவாலையோ அல்லது செம்பருத்தி பூவாலையோ அவரை அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம் நூற்றி எட்டு பூக்கள் வச்சு நம்ம அன்னைக்கு வந்து அந்த படத்துக்கு முன்னாடி போட்டுட்டு வந்தாலே போதும் ஒவ்வொரு முறையும் அந்த மந்திரத்தை உச்சரிச்சுட்டு அந்த துளசி இலையும் நம்ம சாரளி பூவையும் பூவை போட்டு நம்ம அன்னைக்கு அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன நினைச்சிருக்கோமோ அது கண்டிப்பாக கிடைக்கும் அன்னைக்கு அவரை குளிமைப்படுத்துறதுக்கு நம்ம பால் நெய்வேத்தியமாக படைச்சோ அல்லது பானகம் படைச்சோ அல்லது சர்க்கரை பொங்கல் ஏதோ ஒன்று செஞ்சு அன்னைக்கு இந்த எளிமையான வழிபாட்டை பண்ணோம் அப்படின்னா நரசிம்மரோட முழு ஆசையும் நமக்கு கிடைக்கும் அதே டயத்தில் நமக்கு வேண்டியது நிறைவேறும் அன்றைய நேரத்தில் ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் தேங்க்யூ இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு உபயோகமானதாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே லைக் பண்ணுங்கள் நம்ம ஆன்மீகம் குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ